பெரம்பலூர் மாவட்டத்தில் நிகழ்ந்த பல்வேறு வழிப்பறி மற்றும் செயின் பறிப்பு வழக்குகளில் தொடர்புடைய குற்றவாளியை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவரிடம் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நாற்பத்தைந்து சவரன் தங்க நகைகள், ஒரு பைக் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து தற்போது பார்க்கலாம். பெரம்பலூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் வரை பெரம்பலூர், அணுக்கூர், கீழப்புலியூர், எஸ் ஆடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக தொடர் வழிப்பறி மற்றும் செயின் பறிப்பு சம்பவங்கள் நடந்துள்ளது. இந்த சம்பவங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகார்களின் அடிப்படையில் குற்றவாளிகளை பிடிக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் பேரளி கிராமத்தை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் வண்ணாரப்பூண்டி சாலையில் பெட்ரோல் போடுவதற்காக இருசக்கர வாகனத்தை தள்ளிக்கொண்டு சென்றுள்ளார். அப்போது அந்த வழியே பைக்கில் வந்த மர்ம நபர்கள் ராஜேந்திரனை வழிமறித்து கத்தியை காட்டி மிரட்டி அவர் அணிந்திருந்த ஒரு சவரன் தங்கச் சங்கிலியை பறித்து சென்றனர். இது தொடர்பான புகாரின் பேரில் we Kalathur போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவ இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். அதில் ராஜேந்திரனிடம் வழிப்பறியில் ஈடுபட்டது ஒதியம் கிராமத்தை சேர்ந்த ராமு என்பது தெரியவந்தது.
தொடர் வழிப்பறியில் ஈடுபட்ட, கொள்ளையில் ஈடுபட்ட ஒரு முக்கியமான குற்றவாளியை நாங்கள் கைது செஞ்சுருக்கிறோம். அவன் பேர் வந்து ஒதியத்தை சேர்ந்த ராமு இளங்கோவன் அப்படின்னு சொல்லி. ஸோ அவனுடைய குற்ற செயல்களை பார்த்தோன்னா பதினஞ்சு வழக்குகளில், ஐ மீன் பதினாலு வழக்குகளில் சுமார் நாற்பத்தஞ்சு சவரன் நகைகள் கொள்ளை போயுள்ளன. அவங்க எல்லாத்தையுமே நாங்கள் அப்படியே செக்யூர் பண்ணிட்டோம். ஸோ எல்லா ப்ராப்பர்ட்டிஸுமே நாங்கள் ரெக்கவரி பண்ணியிருக்கோம். ஸோ அது உரியவர்கள்ட்ட யார்கிட்ட பறி கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட அந்த நகைகள் வந்து ஒப்படைக்கப்படும். இந்த குற்ற செயல்களில் ஈடுபட்ட அந்த குற்றவாளியை பிடித்ததற்கு தனிப்படையினருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல் தெரிவிச்சுக்கிறேன். ஐஜி அண்ட் டிஜிபி சாரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேரில் தனிப்படை ஆரம்பிக்கப்பட்டு இவங்க பிடி பிடிச்சோம் நாங்கள். ஸோ இவங்களுக்கு என்னோட பாராட்டுகள். Thank you.
இப்போ இவன் மேலே எத்தனை வழக்குகள், வேறு வழக்குகள் நிறையா இருக்குங்கிறாங்க மேடம். என்ன
இதுதான் ஃபஸ்ட் டைம் அவன் நோட்டீஸ்க்கு வந்திருக்கான் சார். பெரம்பலூர் மாவட்டத்துலேயும் சரி, வெளி மாவட்டத்துலேயும் வேறு எந்த கேஸுமே இல்லை. இதுதான் முதல் டைமாக நோட்டீஸ்க்கு வந்திருக்கான்.
நம்ம இரூர் சைடில் வெங்காயம் திருடின வழக்கு இருக்குது அப்படின்றாங்க. வெங்காயம் திருடினாங்க, அந்த மாதிரி சில வழக்குகள் இவன் மேலே ஏற்கனவே இருக்குது, பழைய அக்யூஸ்டு.
அது சிலது வந்து நோட்டீஸ்க்கு வராமல் இருக்குது. வெங்காயம் திருடின வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபதுல நடந்திருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம நோட்டீஸ்க்கும் வரல. அவனுடைய கன்ஃபெஷன் பேரில் நம்ம வந்து பதினாலு வழக்குகள் நாற்பத்தஞ்சு சவர நகைகள் நம்ம மீட்டிருக்கோம். இப்போ
இது மொத்தம் எவ்வளோ நாட்கள் நடந்த சம்பவம் மேடம்? ஈடுபட்ட இந்த வழக்குகள்லாம் எத்தனை வருடங்கள்?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு கேஸ் இருக்குது. இருபது இருபத்தொன்னுல கொரோனானால அவன் வெளியில் வெளியில் வரல. அதுக்கப்புறம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இல்லாமல் இருபத்தி மூணு இந்த வருஷம் இருபத்தி நாலு ரெண்டு கேஸ் இருக்குது.
இவன் மட்டும் தான்
இவன் மட்டும் தான் தனியாக வரான். உங்களுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே நான் உங்களுக்கு தரேன்.
இப்போ அவன் சொன்ன கேஸில் எல்லா கேஸுமே அதில் ஃபுல் ரெக்கவர் ஆயிடுச்சு மேடம்.
நான் ஃபுல்லாக ரெக்கவரி ஆயிடுச்சு சார்.
மொத்தம் எத்தனை சார் மொத்தம்?
மொத்தம் நாற்பத்தஞ்சு சவரன் சார்.
இதனையடுத்து ராமுவை கைது செய்த காவல்துறையினர் தனிப்படை போலீசார் முன்னிலையில் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பதினான்கு வழிப்பறி மற்றும் செயின் பறிப்பு சம்பவங்களில் ராமுவுக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நாற்பத்தைந்து சவரன் தங்க நகைகளையும் வழிப்பறிக்கு பயன்படுத்திய ஒரு இருசக்கர வாகனத்தையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக போலீசாருக்கு போக்கு காட்டிய செயின் பறிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியான ராமுவை பெரம்பலூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.